வாயுலிங்கமாய் கோயில் கொண்டான் திரு காளஸ்தியிலே, ஜம்புலிங்கமாய் வீற்றிருந்தான் திரு ஆனைக்காவினிலே, தாயுமானவன் தந்தையுமானவன் ராமேஸ்வரத்திலே. நமச்சிவாய நமச்சிவாய ஓ, நமச்சிவாய நமச்சிவாய ஓ. பூசுவது வெண்ணீரே, பூண்பதுவு புங்கரவம், பேசுவது திருவாயார் மறைபோலும் காங்கேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் புங்கரவம் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ. என்னப்பன் எம்பிரான் புண்ணியமே கோவலமாம் சாதினந்தாள் சாலலோ. கோவில் சுடுகாடு கொல்புலிதோ நல்லாடே தாயுமே தந்தையே தாந்தனியன்.
அவர் thank you சொல்லுங்க. எங்கே வந்திருக்கோம் நம்ம சொல்லுங்க. அதாவது ராஜ அலங்கார பிரியன் முருகனை தரிசிக்க வந்திருக்கோம். காலையில் 10 மணிக்கு வந்து திவ்ய தரிசனம். கேட்குதா லைனு? திவ்ய தரிசனம் 10 மணிக்கு சுவாமி உற்சவமூர்த்தி, சிவபெருமான், மீனாட்சி தாயார், சுந்தரேஸ்வரர், சுப்பிரமணியன் ராஜ அலங்காரத்தோட 10 மணிக்கு அருமையான திவ்ய தரிசனம் கண்டோம்ல, நல்லா இருந்தது. இப்போ எல்லாம் உள்ள எல்லா தீபங்களும் பார்த்துட்டு இப்போ நம்ம பிரகாரத்தில் போயிட்டு இருக்கோம். இந்த இடம் நல்லா இருக்குல்ல, ரொம்ப பெரிய பரந்த இடம். முருகனோட முருகனை வந்து எல்லாரும் நல்லா வச்சிருக்காங்க. அதனால அவங்கெல்லாம் ஊருக்கு போய் எப்போ நம்ம முருகனை கும்பிடுறது, எப்போ வந்து திருத்தணி போய் கும்பிடுறது, எப்போ திருச்செந்தூருக்கு கும்பிடுறது, பழனிக்கு எப்போ போகிறது, நம்ம நினச்ச உடனே சாமியை கும்பிடணுமே அப்படின்ட்டு இங்கே இருக்க இடத்துல பிரம்மாண்ட கோயில்கள்லாம் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நேற்று சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் தரிசித்தோம். இன்னைக்கு அருமையான பவர் வாய்ந்த முருகன் கோயில் கட்டியிருக்கோம். இங்கிருந்து எல்லாம் பிள்ளைய வராங்க, வந்து விரதம் இருந்து காவடி எடுத்து.
தரணியில் அரணிய முரணிரணிய நுடல் தலை நகனுதி கொடு சாடோங்கு நடுங்கிரி யோடேந்து பயங்கரி தமருக பரிபுர ஒளி கொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவலை விரிசடை எரிபுரை வடிவினில் சததல முகுளித்த தாமாங்குசமென்றிரு தாளாந்தர அம்பிகை தருபதி சுரரோடு சருவிய சுரர்கள் தடமணி முடி பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரண கிரண மடமயின் மிருக மத புலகித விளமுல இள நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினல் இறுகிய சிறு பிறைய இருடையமபட எனதுயிர் கொலவரின் யானேங்குதல் கண்டதே தானேன்று குலுங்குயில் இடுபலி கொடுதிரி இரவல இடர்கெட விடுமன கரதல ஏகாம்பர இந்திரை மோகாங்க சுமங்கலை எழுதிய படமென விருளரு சுடரடியினை தொழுவ முனிக ஏகாந்த சுகந்தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமொடு முடல் படு கடுவினை கெட நினை காலாந்தரி கந்தரி நீலாசனி நஞ்சுமிழ் கனலரி கணபன குணமணி அணிபணி கணவலை மரகத காசாம்பர கஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கனகழலினையல உயிரவி பயிரவி கௌரிக மலை குழை காதார்ந்த செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திரு கரை பொழி திருமுக கருணையில் உலகெழு கடனிலை பெற வளர் காவேந்திய பைங்கிளி மாசாம்பவி தந்தவன் அரைநெடு வடவரை அடியோடு பொடிபட வளை கடல் கெடவயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒரு பதொடிரு புயன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த புயன் பகை யாமாந்தர் கலந்தகன் அடன்மிகு கடதட விகடித்த மதகளிரண வரதமு மகளாமாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி என வருபொரு திறன் முருகனை அருள்பட மொழிபவ ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. அதிபதி என வருபொரு திறன் முருகனை அருள்பட மொழிபவ ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. தேவேந்திர சங்கமே.
தானந்த நாதந்த நானா தந்த தானாத நாதந்த நாதந்த நானா தானந்த நாதந்த நானா தந்த தானாத நாதந்த நாதந்த நானா. வற்றாத நதியோடும் நகரம், வற்றாத நதியோடும் நகரம், அங்கே மாகாளி அருள்தானே அனைத்திற்கும் சிகரம். முற்றிய பொதுவுடைமை பூமி, முற்றிய பொதுவுடைமை பூமி, அங்கே மூர்த்தி நீ சிங்கார முருகேச சாமி. முற்றிய பொதுவுடைமை பூமி, அங்கே மூர்த்தி நீ சிங்கார முருகேச சாமி. வங்காள மாநிலத்தை ஆளும், வங்காள மாநிலத்தை ஆளும் நல்ல வளம் வாய்ந்த கல்கத்தா நகர் கோயில் வாழும் சிங்கார முருகேச தேவா, சிங்கார முருகேச தேவா, தேடி செட்டிமார் நகரத்தார் பலர் வந்தோம் வாவா. தானந்த நாதந்த நானா தந்த தானாத நாதந்த நாதந்த நானா.
இனிப்புக்கும் தொழிலுக்கும் ஏற்றம், இனிப்புக்கும் தொழிலுக்கும் ஏற்றம் காணும் இனிய நகர் கல்கத்தா கலை வளரும் கோட்டம். இனிப்புக்கும் தொழிலுக்கும் ஏற்றம் காணும் இனிய நகர் கல்கத்தா கலை வளரும் கோட்டம். தன்னைச் சேர்ந்த நகரத்தார் தொண்டு, தன்னைச் சேர்ந்த நகரத்தார் தொண்டு நாளும் தன்னருள்வை சிங்கார முருகனுனக்குண்டு. தன்னைச் சேர்ந்த நகரத்தார் தொண்டு நாளும் தன்னருள்வை சிங்கார முருகனுனக்குண்டு. தானந்த நாதந்த நானா தந்த தானாத நாதந்த நாதந்த நானா. பார்க்குடங்கள் காவடிகள் ஏந்தி, பார்க்குடங்கள் காவடிகள் ஏந்தி உந்தன் பாதத்தில் செலுத்த வந்தோம் நெஞ்சார வேண்டி. வேல் கையில் விளையாடும் முருகா, வேல் கையில் விளையாடும் முருகா, பொதுவில் விட்ட பல சொத்துக்கள் மீட்டெமக்கு தருக. வேல் கையில் விளையாடும் முருகா, பொதுவில் விட்ட பல சொத்துக்கள் மீட்டெமக்கு தருக. தானந்த நாதந்த நானா, தானந்த நாதந்த நானா, தந்த தானாத நாதந்த நாதந்த நானா. தொலை தூரம் கடந்து யாம் வந்தோம், தொலை தூரம் கடந்து யாம் வந்தோம், உன்னை தொழுது கொண்டோம் நகரத்தார் வழி வழியாய் பந்தம். தொலை தூரம் கடந்து யாம் வந்தோம், தொலை தூரம் கடந்து யாம் வந்தோம், உன்னை தொழுது கொண்டோம் நகரத்தார் வழி வழியாய் பந்தம். நிலைத்த புகழ் எம் குலமுன் உடைமை, நிலைத்த புகழ் எம் குலமுன் உடைமை, மீண்டும் நெறியாக்கி அருள் சேர்த்து தருவதுன்றன் கடமை. தானந்த நாதந்த நானா, தானந்த நாதந்த நானா, தந்த தானாத நாதந்த நாதந்த நானா.
முத்தைத் தரு பத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரருள் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுதொடு கழுதாட. திக்குப்பரியட்டம் பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பபுரிக்கு திரிகடகம் என ஓத. குத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றள நட்புற்றவுணரை வட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமா.